திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். பரசுபதி என்று பார்முழுதெல்லாம் பரசிவன் ஆணை நடக்கும் பாதியால் பெரிய பதி செய்து பின்னாம் அடியார்க்கு உரிய பதியும் பாராக்கி நின்றானே.
திருச்சிற்றம்பலம். பரசுபதி என்று பார் முழுதெல்லாம் என்று தொடங்கும் ஒரு பாடலை நாம் இப்பொழுது கா பார்க்க போகிறோம். பார் முழுவதும் பத்தியாகிய சிவபெருமானின் ஆணைப்படி நடக்கும் அவன் தன் பாதி உடலை கருணை கடலாக யாருக்கு கொடுத்திருக்கிறான்? சக்திக்கு அளித்திருக்கிறான் அல்லவா? சக்திக்கு அளித்தான். மீதி பாதி உடலை தன் அடியவர்கள் வந்து தன்னை அடைவதற்கு கொடுத்தான். அந்த தலைவன் உலகை படைத்தது இதற்காகவே என்ற கருத்தை இந்த பாடல் தெரிவிக்கிறது. இந்த பாடல் சிவபெருமானின் உலகளாவிய ஆட்சியையும் அவரது அருளால் அடியர்கள் அடையும் நன்மையையும் விளக்குகிறது. பரசுபதி என்று பார்முழுதெல்லாம் பரசிவன் ஆணை நடக்கும் பாதியால் என்று குறிப்பிடுகிறார். பரசுபதியார் எல்லா உயிர்களுக்கும் உலகங்களுக்கும் தலைவனாக விளங்கும் சிவனை குறிக்கிறது. அப்படி போற்றப்படும் பரசிவத்தின் மேலான சிவபெருமானின் ஆணைப்படியே இந்த உலகம் முழுவதும் அந்த பார்வை முழுவதும் சிவசக்தியின் துணையால் நடைபெறுகிறது. பெரிய பதி செய்து பின்னாம் அடியார்க்கு அவன் பெரிய பதி, தலைவன் அல்லது உலகமாக விளங்குகிறான், பரந்து விளங்கி நிற்கிறான். மேலும் தன்னை பணிந்து நிற்கும் அடியார்களுக்கு அருள் செய்வதற்காகவே அப்படி இருக்கிறான். உரிய பதியும் பாராக்கி நின்றானே, அவர்களுக்கு தகுதியான வீட்டு உலகத்தையும் முக்தி பருவ முக்தி பதத்தை தருவதற்காக இந்த பூ உலகிலேயே அருளி அங்கே நிலை பெற்று நிற்கிறான். மாற்றுப்பொருள் என்ன? பெரிய ஆகாயத்தில் பதி விளங்கி தன்னை வணங்கும் அடியார்களுக்கு உரியதான ஞான ஆகாய வண்ணத்தை, அதாவது பதி இவ்வுலகில் அளித்து நிலை பெற்றான். சுருக்கமாக சொன்னால் பரமசிவனே முழு உலகிற்கும் தலைவனாக விளங்குகிறான். அவனுடைய ஆணை, ஆணை என்றால் என்ன? சக்தி. அவனுடைய சக்தி மூலமே இந்த பூமி இயங்குகிறது. அவன் ஆகாயம் போன்ற எல்லையற்ற நிலையில் விளங்குவதுடன் மட்டுமல்லாமல் தன்னை உண்மையாக வழிபடும் அடியவர்களுக்கு இந்த பூமியிலேயே முக்திக்கு தகுதியான இடத்தை, அந்த இடம் என்ன? ஞான நிலை. அந்த ஞான நிலையை அளித்து அவர்களுக்கு அவர்களுடனேயே வீற்றிருந்து அருள் பாலிக்கிறான். இப்படியாக அவன் சிவன் நமக்காக செய்கிறான். இதில் இருக்கும் தத்துவத்தை காணலாமா? முழுமையான அதிகாரம். பரமசிவன் சிருஷ்டி, ஸ்திதி, சம்மாரம், திரோபவம், அனுகிரகம் என்ற ஐந்து தொழில்களுக்கும் தலைவனாக பரசுபதி என்று கூறுகிறோமே, அவனுடைய ஆணையே சக்தியே உலகம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. எங்கும் இருக்கிறான் அவன். இறைவன் பெரிய பதி, பிரபஞ்சம் அல்லது பரவெளியாக எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறான். அனுகிரகம். சிவன் சர்வ வல்லமை படைத்திருந்தாலும் தனது அடியார்களின் அன்புக்காக அவர்களுக்கு முக்தியை தரக்கூடிய ஞான நிலையை, அதாவது உரிய பத்தியை இந்த உலகிலேயே அருளுகிறான். இதுவே இறைவனின் பேரருளின் வெளிப்பாடாகும். அதாவது முக்தி என்பது வேறொரு லோகத்தில் இருப்பது அல்ல, மாறாக இறைவன் அருளால் இந்த உடலோடு இந்த உலகில் பெறக்கூடிய அனுபவம்தான் இது. அதாவது ஜீவன் முக்தி என்று கூறுகிறார்களே, உடலோடு இருக்கும் பொழுதே நாம் பெறக்கூடிய அந்த அனுபவம்தான். இப்பாடலுக்குரிய ஒரு பொதுவான கதையை நாம் பார்க்கலாம். திருவிளையாடல் புராணத்திலிருந்து பார்க்கலாம். சிவபெருமான் அடியாருக்கு முக்தி அருளிய கதையை இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த திருமந்திர பாடல் இறைவன் தனது அடியார்களுக்கு வேண்டிய முக்தி நிலையை அவர்கள் வாழும் பூவுலகிலேயே அளிப்பான் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. இதற்கு சான்றாக மாணிக்க வாச்சருக்காக பிட்டுக்கு மண் சுமந்த நீலையை லீலை அதாவது திருவிளையாடலை கருதலாம். இதன் பின்னணி என்ன? மாணிக்க வாசகர் தமக்கு உபதேசித்து முக்தி அளிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார் அல்லவா? பாண்டிய நாட்டில் வைகை ஆற்றில் வெள்ளம் வந்தபோது இறைவன் ஒரு கூலி தொழிலாளியின் பிட்டுக்கு மண் சுமக்கும் கூலி ஆளாக வடிவத்தில் வந்து ஆற்றின் ஆற்றில் மண் சுமந்து பிரம்படிப்பட்டு மாணிக்க வாசகருக்கும் பிற அடியார்களுக்கும் அருள் செய்தார். இது திருவிளையாட திருவிளையாடல் புராணத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த படலத்தில் இருக்கிறது. கிடைத்த ஞானம் என்ன? பிரம்படிப்பட்ட அதிர்வு மன்னன் உட்பட அனைவரின் மீதும் பட்ட போது எல்லோருக்கும் சிவஞானம் பிறந்தது. இறைவன் அங்கேயே மாணிக்க வாசகருக்கு மெய்யறிவை தந்து இங்கேயே அவருடைய திருவடிகளையே அடையச் செய்தார். பாடலின் தொடர்பு என்ன? இறைவனாகிய பரமசிவன் உலகெங்கும் ஆணை செலுத்தினாலும் பின்னாமடியார்க்குரிய பதியும் பாராக்கி நின்றானே என்ற கருத்தை தெரிவிக்கிறது. அதாவது அடியார்களுக்குரிய வீட்டுலகத்தை இந்த உலகத்திலேயே அளித்தான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. சிவபெருமான் ஒரு அடியா அடியாருக்காக தாழ்ந்த கூலி ஆள் வேடம் பூண்டு இந்த மண்ணுலகிலேயே ஞானத்தையும் முக்தியையும் வழங்கிய கருணை செயலுடன் ஒத்துப்போகிறது பாருங்கள். இதுவே இறைவன் தன் அடியவர்களுக்காக அனைத்து வரம்புகளையும் கடந்து வந்து அருள் பாலித்ததற்கு ஓர் எடுத்துக்காட்டு ஆகும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை தினமும் தொழுதல் வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு அழகான இந்த மனித பிறவியை அளித்திருக்கிறாயே இறைவா, அதனால் உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், உன்னை தொழுகிறேன் என்று தொழுதல் வேண்டும். பரசுபதி என்று பார்முழுதெல்லாம் பரசிவன் ஆணை நடக்கும் பாதியால் பெரிய பதி செய்து பின்னா மடியார்க்கு உரிய பதி பதியும் பாராக்கி நின்றானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.